வஞ்சரம். வாங்கம்மா வாங்க காசிமேட்டு மீன்.
ஓ சரிம்மா, ஓகேம்மா.
சங்கரா, எறா, சீலா, கெழவா, கவல, மத்தி, கானாங்கத்தா, நண்டு, வஞ்சரம்.
ம்
வாங்கம்மா வாங்க காசிமேட்டு மீன்.
சரிம்மா.
சங்கரா, எறா, சீலா, கெழவா, கவல, மத்தி, கானாங்கத்தா.
குட்டி இனிமேல் தான் வருவாங்களா? குட்டி இனிமேல் தான் வருவாங்களாம்மா? சரி, நீங்கள் சாப்பிட்டுருங்க, வருவாங்க. வந்தோடனே ஊட்டுங்க என்ன. வருவாங்க வருவாங்க, நீங்கள் சாப்பிடுங்க. ஆ வராங்கம்மா, வருவாங்க வருவாங்க. நீங்கள் சாப்பிடுங்க, வருவாங்க, சாப்பிடுங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை மிஸ் ஆக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும் சொல்லிட்டுமா. நீங்கள் சாப்பிடுங்க. வருவாங்க வருவாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நான் வந்தால் கொடுக்குறேன், சரியா? நீங்கள் சாப்பிடுங்க. ஆ சமத்தம்மா. தண்ணி குடிங்க. வந்துட்டாங்க, தேடினீங்களே, வந்துட்டாங்க பாருங்க. தண்ணி வச்சு கொடுங்க. ஆ வச்சு கொடுங்க. என்னம்மா சாப்பிடுங்க. ஓ குட்டிக்கு நான் கொடுக்கணுமா? இந்தாங்க வாங்க.